வீட்லேயே பன்னீர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பசும்பாலில் நீங்கள் பன்னீர் எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுபோல் நம்ம ஆரோக்கியமாகவும் செய்துக்கலாம். வீட்டில் செய்யும்போது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். வந்து நான் 3/4 லிட்ரு பாலில் பன்னீர் எடுத்திருக்கேன். அது பாருங்கள், 3/4 லிட்ரு பாலில் எவ்வளவு எத்தனை கிராம் பன்னீர் கிடைக்குது அப்படிங்கிறதுலேருந்து நீங்கள் அப்படியே இப்போ கூட்டிக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான முறையில் நாமே பன்னீர் எடுத்து உணவுகளுக்கு நம்ம சேர்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரிஜினல் புரதமும் ஆரோக்கியமான மெத்தடிலையும் நம்ம செய்த திருப்தி இருக்கும். பசும்பாலில் எடுக்கிறத நம்ம வழக்கமாக வச்சுக்கலாம். அதான் ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
3/4 லிட்ரு பசும்பால் நான் எடுத்திருக்கேன். இதை ஒரு 40% அனலில் ஃபஸ்ட்டு பொங்க விடுவோம். இதுக்கு தயிர் 2 டேபிள் ஸ்பூன் வேணும், இல்லைன்னா எலுமிச்சம்பழம் 1 வேணும். ஏதாவது ஒன்று நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் தயிரே எடுத்துக்கிறேன். நல்லா பொங்கி வர்றம்போது ஒரு மரக்கரண்டியை போட்டுக்குவோம். அது கூட பொங்க விடாது. இப்போ அந்த தயிரில் 2 டேபிள் ஸ்பூன் விட்டுறலாம். புளிச்ச தயிராகவே இருக்கலாம், ஏன்னா நம்ம திரும்ப அந்த பன்னீரை கழுவி எடுத்துருவோம். இப்போ அப்படியே சும்மா கரண்டியை உள்ளே போடாமல் மேலாவிலே அப்படி எப்படி பண்ணி விட்டிங்கன்னா அது தண்ணி ஒரு பக்கம் தனியாக பிரிஞ்சு பன்னீர் தனியாக நமக்கு வந்துடும். நல்லா கிளாஸியாக ஆயிரணும் தண்ணி. பால் போல் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தயிர் வேணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், ஒரு வலையில் பன்னீரை அப்படியே கொட்டிக்கிறோம். நல்ல தண்ணியை ஒரு 2 டம்ளர் அப்படியே ஊற்றி விட்டோன்னா அந்த புளிச்ச அந்த தயிர் வந்து கீழே இறங்கிரும். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஒரு பாத்திரம் இப்படி வச்சுக்கோங்க, கெட்டி பாத்திரம். ஒரு தட்டு வச்சுக்கிறோம். ஹோல் இருந்ததுன்னா தண்ணி கீழே இறங்கும், அதுக்காக நீங்கள் சும்மா சாதாரண தட்டு கூட வச்சுக்கலாம். ஒரு துணியை போடுறோம், வெள்ளை துணியை. இது நான் கேரட் ஜூஸ் எடுத்தது, அதனால் கலர் அப்படி இருக்குது. ஒரு இது போல் ஸ்டாண்டு வச்சுக்கலாம். நிறையா உங்களுக்கு பன்னீர் உயரமாக இருந்ததுன்னா, இல்லைன்னா அந்த கேக்கு கட் பண்ணுறோம் பாருங்கள், அந்த வில்லை இதுக்குள்ளே எனக்கு அடங்குமான்னு நான் சும்மா செக் பண்ணி பார்க்குறேன். அதுக்கும் மேலே உயரமாக வருது, அதனால் அந்த இதை எடுத்துட்றேன். இது பிஸ்கட் கட்டர். இப்போ இந்த ஸ்டாண்டை வச்சு அந்த கரண்டினால் அப்படியே அமுத்தி அமுத்தி கொடுக்குறோம்.
இப்போ இது மேலே ஒரு துணியை போட்டுடுறோம். இந்த ஸ்டாண்டுக்கு 3 லிட்டர் பால் வரையிலும் உங்களுக்கு பிடிக்கும். இது ஒரு அரை பங்கு தான் இருக்குது. இது போல் உங்களோட க்ரியேட்டிவிட்டியில் ரவுண்டாக எது வேணாலும் இப்படி ஓப்பன் இதில் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சும்மா ஒரு துணி, காட்டன் துணியை அப்படியே ரெண்டாக போட்டுக்கிறோம். இது மேலே ஒரு வெயிட் வைக்கணும். நம்ம எல்லார் வீட்லேயுமே இடிகல் இருக்கும். அந்த இடிகல்லினுடைய வெயிட் பத்தாது. நல்ல பிஸ்கட் போல் கெட்டியாக வர்றதுக்கு மேலே அந்த குழவிக்கல்லும் வைக்கலாம். இல்லைன்னா எல்லாத்து வீட்லேயுமே பூரி செய்கிற இந்த உபகரணம் இருக்கும். இதை தூக்கி நம்ம அந்த கல் மேலே வச்சிடலாம். நிறைய செய்யும் பொழுது கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். நான் கம்மியாக இருக்கிறதால கல் தான் வச்சேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து உங்களுக்கு வீடியோவுக்காக எடுக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் 1 மணி வரையிலும் 1 மணி நேரம் விட்டுறலாம். பாருங்கள், இந்த ஸ்டாண்டை எடுத்துடுறோம். நல்லா அழகாக கேக் போலையே இருக்குது. இதை நம்ம கிராமில் நிறுக்கும்போது கரெக்டாக 100 கிராம் வரும். 101 கிராம் இருக்குது பாருங்கள். 3/4 லிட்ரு பன்னீர், 3/4 லிட்ரு பாலுக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து கட் பண்ணிக்கிறோம். நம்ம ரவுண்டாக அந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சதால் இப்படி ஓரங்களை கட் பண்ணிவிட்டு நடுவில் சதுர துண்டுகளாக வச்சுக்கிறோம். நீங்கள் இந்த ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். கடைசியாக நான் அந்த ஃபோட்டோ கூட உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஸ்வீட் பாக்ஸில் ஓட்டை போட்டு அது நிறைய நிரப்பி அதில் ஒரு துணியை போட்டு வெயிட்டு கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு அதை புரியும்னு நினைக்கிறேன். நான் இதில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அருமையான நல்ல ஆரோக்கியமான பன்னீர் ரெடி ஆயிடுச்சு.